சாயனம் மற்றும் நிராயணம் என்ற இரண்டு முறைகளுக்கும் முக்கியமான வித்தியாசம் என்ன அப்படின்னா இந்த அயனாம்சம் என்பதாகும். பூமியானது தன்னுடைய சாய்ந்த அச்சில் சுழன்று கொண்டு சூரியனை சுற்றி வரும்பொழுது அது மூன்று விதமான சுழற்சிகளுக்கு உள்ளாகிறது அப்படின்னு பார்த்துருந்தோம். பூமியானது தன்னுடைய சாய்ந்த அச்சின் காரணமாக நகர்ந்து சுற்றி வரும்பொழுது அது ஒவ்வொரு வருடமும் ஒரு 20 நிமிடம் முன்னதாகவே சூரியன் இருக்கின்ற இடத்தை வந்து அடைந்து விடுகிறது அப்படின்னு பார்த்தோம். அதாவது ஒவ்வொரு வருடமும் ஒரு சம பகல் மற்றும் சம இரவானது 20 நிமிடம் முன்னாடியே வந்துடுது அப்படின்னு பார்த்தோம். இதை நீங்கள் ஜாதக கட்டம் ரீதியாக கணித்தீர்கள் என்றால் இரண்டு விதமான ஜாதகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அயனாம்சத்தை பயன்படுத்தினால் கிடைப்பது நிராயண முறை. அயனாம்சம் இல்லாமல் அப்படியே இருக்கின்ற கிரக நிலைகளை அப்படியே நீங்கள் குறித்தீர்கள் என்றால் அது மேற்கத்திய முறை அல்லது சாயன முறை. தமிழகத்தில் இன்றைக்கு இந்த சூரிய நாட்காட்டி என்பதை முன்னெடுக்கின்ற அனைவரும் பின்பற்றுவது இந்த மேற்கத்திய முறையாகும். அவர்கள் என்னதான் தமிழ் சார்ந்த விஷயங்களை ஆதாரமாக சொன்னாலும் கூட தமிழர் வரலாறு மற்றும் தமிழர்களின் வானியல் புரிதல் என்பது வடமொழி, அதாவது சமஸ்கிருத புரிதல் என்பதோடு பெருமளவு பண்டை காலத்தில் ஒத்துப்போயிருப்பதை பார்க்கிறோம். அதாவது இந்த வானியல் சார்ந்த அறிவானது இரண்டு மொழிகளுக்கும் பொதுவான ஒரு அறிவாக இருப்பதைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்போது இருப்பவர்கள் அதை ஏதோ மேற்கத்திய முறையை கொண்டு வந்து அது தமிழர் முறை என்பது போல புகுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது வானியல் ரீதியாக மிகவும் தவறான விஷயம். படத்தில் நீங்கள் பார்க்கறது வந்து முக்கியமான வித்தியாசம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த அயனாம்சம் என்பது மேற்கத்திய முறையில் என்றைக்கு எடுத்தாலும் அது 0 என்பதாக இருக்கும். அதுவே நீங்கள் இந்திய முறை நிராயண முறை என்பதை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் இந்த அயனாம்சம் என்பது ஒரு அளவானது கணக்கிடப்பட்டு இந்த வருகின்ற அயனாம்ச மதிப்பை நாம் மேற்கத்திய முறையில் வருகின்ற கிரக நிலைகளோடு கழித்து நாம் புதிதாக ஒரு ராசி கட்டத்தை உருவாக்குகிறோம். அதாவது இன்றைக்கு நாம் வானியலாக பார்க்கின்ற விஷயங்கள் என்பவை ஏற்கனவே ராசி அளவில் முன்னே நிகழ்வதாக இருப்பதாகவும் நாம் அதை பின்னால் தள்ளி வைத்து லக்னம் முதல் எல்லா கிரகங்களையும் அவை சென்ற நிலையிலிருந்து பின்னால் குறிப்பிட்ட அயனாம்ச அளவை கழித்து அதன் அடிப்படையில் நம் நாட்காட்டியை உருவாக்கி மாதங்களை கணக்கிடுகிறோம். இன்னைக்கு 24 டிகிரி அயனாம்சம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா வானியல் ரீதியாக 24 நாளைக்கு முன்னாலேயே சூரியன் வந்து அந்த இடத்துக்கு போயிடுதுன்னு அர்த்தம். ஆனால் நம்ம 24 நாள் சூரியன் அடிப்படையில் கழித்து அப்படி போடுறோம். அதான் இந்த எளிமையான வானியலாகும்.